நீங்க வேத வசனம் முழுக்க வாசித்து பாருங்க. ஆபிரகாம் ஒரு பணக்காரன், ஈசாக்கு ஒரு பணக்காரன், யாக்கோபு ஒரு ஐஸ்வர்யவான் இல்லையா? யாக்கோபுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து வேதம் சொல்லும் போது அவன் 2 பரிவாரங்களை உடையவனாய் திரும்ப வந்தானா. ஒரு பரிவாரம் என்பது ஒரு ராஜாவுடைய ஆசீர்வாதம். அப்ப 2 பரிவாரங்கள்னா எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமாக இருந்திருப்பான்றதை யோசிச்சு பாருங்க. நீங்க போவாசை எடுத்து பாருங்க, அவன் மிகுந்த ஆஸ்திக்காரனா இருந்தான்னு வேதம் சொல்லுகிறது. அவன் இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமா வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறான். புதிய ஏற்பாட்டை எடுத்து பாருங்க, பவுல் பெரிய ஐஸ்வர்யவான் இல்லையா? தங்களுடைய ஆஸ்திகளால இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்த அநேக ஸ்திரீகள் மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்கள் தான். அவர்கள்ட்டெல்லாம் இயேசு போய் நீங்கள்லாம் வித்து தரித்திரருக்கு கொடுங்க, நீங்கள்லாம் வித்து தரித்திரருக்கு அப்புறம் என்ன பின்பற்றி வாங்கன்னு சொல்லலை. அப்படி சொல்லி இருந்தாருன்னா நாம அப்படி சொல்லலாம். அருமையான, அது அவருடைய கான்செப்ட் கிடையாது. அவருடைய சுவிசேஷம் என்ன? நீ ஐஸ்வர்யவானா இருக்கலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்துல உன்னுடைய இருதயம் அதன் மேல் இருக்கக்கூடாது. ஆமென். ஐஸ்வர்யவான்களா இந்த உலகத்துல இருந்தாலும் கூட, அந்த பணத்தினால பல காரியங்களை சாதிக்க முடிந்தவர்களா இருந்தாலும் கூட, அவர்களுக்கும் கர்த்தர் தேவை, அவர்களுக்கும் இயேசு தேவை, அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தேவை. ஏன்னா அவர்களுடைய ஐஸ்வர்யத்தை அவர்கள் நம்பிக்கையாக வைத்தார்கள் என்றால் நித்திய காலமாய் நரகத்திற்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மேலே நம்ம கவனம் வச்சுக்கணும் பாருங்க.